இப்படியாக கூட்டங்கள் கூடுறது, ஒருத்தர் பேசுறது, அதை ஒரு ஐம்பது அறுபது பேர் கேட்கறது, இதெல்லாம் இன்னைக்கு நேற்று உருவான வழக்கம் கிடையாது. காலாகாலமா நம்முடைய முன்னோர்கள் வச்சிருந்த பழக்கம் தான் இல்லையா? ஏன் இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா, இந்த மனசுக்கு ஒரு தீனி வேணும். நம்மளா பார்த்து நல்லதா கொடுக்கலன்னா அது கண்டதையும் எடுத்துக்கும். அப்போ நல்ல நல்ல விஷயங்களை இதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். குழந்தைய பாத்துக்கிற மாதிரி இந்த மனசை பாத்துக்கணும். இல்லைன்னா அது தேவையில்லாத இடங்களுக்கு போய் கெட்டு சீரழிஞ்சு நம்மளும் சீரழிச்சிடும். அதற்காக தான் இந்த மாதிரியான அறம் சார்ந்த கதைகளையும் கருத்துக்களையும், கதைனா கதையை மட்டும் உள்வாங்கிக்க கூடாது, அந்த கதையில இருக்கிற கருத்து என்னன்னு பார்க்கணும். கருத்துக்களை விட்டுட்டு நாம கதையை பிடிச்சுப்போம். கதையை பிடிச்சிட்டு சமயமாக்கி மதமாக்கி என்னெல்லாமோ பண்ணிடுவோம். கருத்து இல்லாத ஒரு கதை இருக்குன்னா உயிர் இல்லாத சதை மாதிரி. அதுக்கு பேர் என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா? உயிர் இருக்கிற உடம்புக்கு பேர் என்ன, உயிர் இல்லாத உடம்புக்கு பேர் என்ன? அப்போ நாம கதையை மட்டும் வச்சு கொண்டாடுறோம்னா நம்முடைய அறிவு எந்த அளவுல இருக்கு, அறிவு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம தான் சிந்திச்சுக்கணும். ஒரு சூஃபி தத்துவ கதை வள்ளுவர் வழியில சொல்லணும்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். வள்ளுவர் சொல்றாரு, அன்புக்கெல்லாம் எல்லை கிடையாது. சிலர் பேசும்போது பொறுமைக்கும் எல்லை இருக்கு, என் பொறுமைக்கு எல்லை இருக்கு, சோதிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே பொறுமைக்கு எல்லை கிடையாது, அன்புக்கு எல்லை கிடையாது. எல்லை இருக்கு நாம சொல்றோம்னா நாம இன்னும் அந்த பக்குவ நிலைக்கு வரல அப்படின்னு அர்த்தம். அன்பெல்லாம் பூட்டி வைக்க முடியாது. அதுக்கு காரணம், அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது, நம்மகிட்ட கேட்டுட்டா வருது. உணர்வு பூர்வமா நம்மளை பாதிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான சந்தோஷம் கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, கண்ணீர் வந்துருது. இது போதாத அன்புக்கு உதாரணம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஒரு சூஃபி தத்துவ கதையில எனக்கு பிடிச்சது, ஒரு பக்ரியும் அவருடைய மனைவியும் ஒரு குடிசையில இருக்காங்க. ரொம்ப வறுமையான ஒரு பின்னணி, ரொம்ப மழைக்காலம், இடி மின்னல் மழையா இருக்கு. அந்த வழியா போன ஒரு வழிபோக்கர் குடிசை கதவை வந்து தட்டுறாரு. கதவை திறந்து பாக்குறாங்க. மனைவி சொல்றாங்க, மழைக்கு பயந்து ஒதுங்கி இடம் கேட்பாரு, கொடுக்காதீங்க, ஏன்னா ரெண்டு பேர் தான் படுத்தா ரெண்டு பேர் படுக்கலாம், உட்காந்தா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம், அவ்வளவுதான் இடம். இவரு சரின்னு தலையாட்டி தூள் வெளியே போனாரு. அதே மாதிரி இடம் தான் கேட்டாரு. உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி மூணு பேரும் உட்காந்துக்கிட்டாங்க. மனைவி முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் தான் வேண்டான்னு சொன்னேனே, அவரு கண்டுக்கல. அடுத்தது ஒருத்தர் வந்தார், உள்ள வாங்க அப்படின்னு அவருக்கும் இடம் கொடுத்தாரு. இப்ப நாலு பேர் நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல இன்னொருத்தர் கதவு தட்டினார். அப்போ மனைவி ஒண்ணும் சொல்லல, ஆனா முன்னாடி ஒருத்தருக்கு இடம் கொடுத்தாருல, அவர் சொல்றாரு, இங்க நிக்க கூட இடம் இல்ல, யாராவது வந்தாங்கன்னா வீட்டுல இடம் இல்லைன்னு சொல்லிடுங்க, அவரே அங்க ஓசியில தான் இருக்காரு, ஆனா அவருக்கு இடம் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் வாங்க நம்ம நெருக்கி நின்னுடலாம், ஒரு கால் மேல ஒரு காலை வச்சா என்ன குறைஞ்சா போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எல்லாரையும் உள்ள கூப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மீண்டும் ஒரு முறை கதவு தட்டப்படுது. அப்ப இவர் போகணும்னு போறப்போ எல்லாரும் புடிச்சு இழுக்கிறாங்க. பைத்தியமாயா நீ, இதுக்கு மேல ஒத்த கால்ல தான் நின்னுட்டு இருக்கோம், இனிமே எங்க இடம் இருக்கு, என்னமோ மாளிகை கட்டி வச்சிருக்கிற மாதிரி நீ பாட்டுக்கு எல்லாரையும் உள்ள விடுற, சொல்றது யாரு?
மழைக்கு பயந்து உள்ள ஒதுங்கி நின்னவர். பக்ரி பார்த்தாரு, இன்னும் நெருக்கி நிக்கணும்னா நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்க போனாரு. ஒரு கழுதை. கொஞ்சம் எல்லாரும் ஓரமா ஒதுங்கி நில்லுங்க, இது உள்ள வரட்டும் அப்படின்னாரு. எல்லாருக்கும் வந்து கோபம் அதிகமாயிடுச்சு. மனுஷனா இருந்தா கூட நான் பொறுத்துக்கிடுவேன், நீ கழுதைய உள்ள கூப்பிடுறியா, உனக்கு அறிவு இருக்கா, ஏமா இவர் கூட எப்படி குடும்பம் நடத்துற, எப்படி குப்பை கொட்டுறேன்னு அந்த அம்மாட்ட கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்படி பேசிட்டே இருக்கும்போது கோவத்துல அந்த கழுதை ஒரு உத உதைச்சிட்டு, கதவை தான் உடச்சு உதைச்சுது, உதைச்சிட்டு ஓடிடுச்சு. இடியும் மின்னலுமா இருக்கு, கழுதை ஓடுதே, அது எங்கேயாவது போய் எப்படியாவது சிக்கிக்க கூடாதேன்னு ஒரு கருணையில அன்புல அந்த பக்ரியும் ஓட ஆரம்பிச்சார். கண்ணால அந்த கழுதைய பார்த்துக்கிட்டே தான் பின்னால ஓடுறாரு. திடீர்னு கழுதை காணாம போச்சு. என்னடா மாயமா மறைஞ்சு போச்சு. அங்கேயும் இங்கேயும் பாக்குறாரு, கழுதையை காணும். திடீர்னு ஒரு சத்தம், திரும்பி பாக்குறாரு, ஒரு அலறல் சத்தம், ஒரு இடி சத்தம். குடிசை கொழுந்து விட்டு எரியுது. இடி மின்னல்னால தீ பிடிச்சிருச்சு. மழை நின்னுடுச்சு, ஆனா தீ பிடிச்சிருச்சு. தீ பிடிச்சி மழை வந்திருந்தா கூட அந்த மழை வந்து தீ அணைச்சிருக்கும். ஆனா அந்த நிமிஷம் நொடி பொழுதுல இதெல்லாம் நடந்துதான். கடைசியா கதை எப்படி முடியும் தெரியுமா? கழுதையாக வந்தது தர்ம தேவதை. அன்பின் கருணையின் சொரூபமாக இருந்த அந்த பக்ரியை காப்பாற்றுவதற்காகவே கழுதை வந்தது. அன்பு என்ன செய்யும்னா இதுதான் செய்யும். அன்பு ஆகச் சிறந்த அறம். அறம்ங்கிறது இறைக்கு இணையானது. இறைவன் அன்பானவனா கருணையானவனான்னு கேட்டா இருக்கலாம், தெரியாது எனக்கு. ஆனா இறைவன் சத்தியமானவன், உண்மையானவன், அது முற்றிலும் உண்மை. அவன் பாரபட்சம் பார்த்து கூட்டி குறைச்செல்லாம் கணக்கெழுதுறதும் கிடையாது, கொடுக்கறதும் கிடையாது. அப்போ எண்ணுகிற எண்ணத்துல, சொல்லுகிற சொல்லுல, செய்கிற செயல்ல ரொம்ப கவனமா நாம தான் இருக்கணும். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ நம்ம கேட்கிறோம் இந்த கேள்வி செல்வம் அவ்வளோ பெருசு. அப்படி கேட்கக்கூடிய அந்த கேள்வி எப்படிப்பட்ட கேள்வியா இருக்கணும்? சகுனி கைகேயிக்கு சொல்லி கொடுத்த மாதிரியான ஒரு ஆளை கூட வச்சுக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையே நாசமா போயிடும், மனோ நாசமா போயிடும். அப்போ நாம இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்றதுல கவனம் வேணும். நமக்கு யாரு வழிகாட்டுறா அப்படின்றதுல ஒரு கவனம் வேணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எனக்கு தெரிஞ்சு நம்ம பல மத நூல்கள் எல்லாம் வச்சிருக்கோம், அதெல்லாம் நம்மளை வழி நடத்துறதுக்கான ஒரு கைடு, அவ்வளவுதான், கையேடு. ஆனா நம்ம வேற மாதிரி தான் அதை வச்சிருக்கோம். பூஜை பண்ணிட்டு இருக்கோம், அதை படிக்கிறோமான்னு தெரியல. எல்லா மதத்துக்கும் பொதுவா இப்படிதான் வாழணும். அறம் பொருள் இன்பம்னு வள்ளுவத்தை பிரிப்பாங்க இல்லையா? எனக்கு தேவை அறமும் பொருளுமே போதும், இந்த ரெண்டும் இருந்தா இன்பம் எனக்கு தானா வரும். இது என்னுடைய பார்வை. அந்த அறத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த வழியில போனாலே போதும். அந்த வழியில பயணிக்க ஆரம்பிச்சோம்னா நம்முடைய தேடல் பொருள் மீது போகும்போது அறத்தை மீறி நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்படி ஒரு குடிகாரனுக்கு குடிக்காம இருக்க முடியாதோ, டீ குடிக்கிறவங்களுக்கு டீ குடிக்காம இருக்க முடியாதோ, அது மாதிரி நேர்மையானவன் நேர்மையை விட்டுட்டா செத்து போயிடுவான். உண்மையானவன் உண்மையை விட்டுட்டா செத்து போயிடுவான். கண்ட கண்ட பழக்கங்களுக்கும் அடிமையாறதை விட நல்ல நல்ல பழக்கங்களுக்கும் அறம் சார்ந்த பழக்கங்களுக்கும் நாம அடிமை ஆயிட்டோம்னா, தப்பி தவறி ஏதோ ஊழ்வினையாலேயோ இல்ல சுத்தி இருக்கிற சதியினாலேயோ நம்ம படுகுழியில விழுறதா இருந்தா கூட காப்பாத்த யார் வருவா? நம்ம உண்மையா இருந்தோம்னா அந்த உண்மை காப்பாத்த வரும். நேர்மையா இருந்தோம்னா நேர்மை காப்பாத்த வரும். மனிதர்களை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. மனிதர்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இறைவனா இறங்கி வருவான் வேற யார் ரூபத்திலேயாவது. ஏன் அப்படின்னா அறத்திற்கு அவ்வளவு வலிமை இருக்கு. சிலப்பதிகாரத்துல கோவலனை கொன்னது யாருங்க? நெடுஞ்செழிய மன்னன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது, கண்ணகியின் நேர்மை. அவ எவ்வளவு ஒழுக்கமானவ. போயிட்டு வரான், சின்ன பிள்ளைய தானே கல்யாணம் பண்ணான். கல்யாணம் ஆகும்போது பன்னெண்டு பதிமூணு வயசு, விட்டுட்டு போயிட்டான். திரும்ப ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு வரான். அவ வாழ்க்கையே வீணா போச்சு. திரும்பியும் ஏத்துக்கிட்டா. நீ ஒழுக்கங்கெட்டவ போயிருவ, உன்ன மாதிரி என்னால போக முடியாதுன்னு சொல்லி ஏத்துக்கிட்டா. இந்த நேர்மை இருக்கு இல்லையா, இந்த ஒழுக்கம் இருக்கு இல்லையா, இதுதான் கோவலனை கொன்னது. அப்போ அறமெல்லாம் கூலியை கண்டிப்பா கொடுத்தே தீரும். நம்ம எப்படி இருக்கணும்? அறத்திற்கு புறம்பா ஒரு செயல் செய்தேன்னா ரொம்ப பயங்கரமா தண்டிக்கப்படுவேன். இத கதைகளின் மூலமா நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்தாங்க. கதைகளை மட்டும் புடிச்சுக்கிட்டு கருத்துக்களை விட்டுறக்கூடாது.